என் அன்பு பிள்ளையே, உன் அழுகுரல் எனக்கு கேட்காமல் இல்லை. பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதையே குறிக்கோளாய் கொண்டவரும் சிறப்பாக வாழ்கின்றார்களே என்றும் ஒரு பாவமும் அறியாத எனக்கு 8 திசைகளிலும் ஏன் இந்த துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று கேட்கின்றார். உன் கேள்வி நியாயமானது தான் குழந்தையே. இதுதான் வாழ்வின் நியதி. மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான் படாத துன்பங்களை விடவா நீ பட்டுவிட்டாய்? பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை என்ன? நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் குழந்தையே, இவர்கள் மட்டும் தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் ஒருபோதும் வீழ்வது கிடையாது. உலகம் போற்ற வாழ்வான். தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமை பொறுத்திருந்து பார். அன்று வாயடைத்து நிற்பாய். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே. நீ என்னை மட்டும் பார். நான் இருக்க பயம் ஏன்? ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உங்களை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமும் நானே. எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் எந்த துன்பமும் நேராது. சிலரின் தேவைகள் மாறும் பொழுது தேவையாயிருந்த நீ தேவையில்லாதவர்களாக மாற்றப்படுவாய். இது யதார்த்தமான ஒன்று. பிறருக்கென்று வாழ்வதாயிருந்தால் இதுவே வாடிக்கையாகிவிடும். அழாதே, உன் ஆழ்மனம் எனக்கு தெரியாதா என்ன? எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் என்னை மனதார நினைத்துக்கொள். அதி தீவிரமான நம்பிக்கை என்மேல் வை. முனைப்புடன் பிரார்த்தனை செய். அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்வில் அனைத்திற்கும் ஒரு நெறிமுறை வகைப்பாடு உள்ளது போல் உனக்கான தர்மத்திற்கும் வழிவகுக்கப்பட்டுள்ளது. தானத்தில் பலன் நிம்மதியாகும். நீ இருப்பவனுக்கு கொடுத்து பெருமையை தேடுவது தர்மமாகாது குழந்தையே. இல்லாதவனுக்கு கொடுப்பது உண்மையிலேயே உன் கர்ம பிணியை கரைத்து உனக்கான நிம்மதியை தேடித்தரும். நீ எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை குழந்தையே. மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இருக்க பழகு. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை.
யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தன் மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இருந்தாலே போதும். யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் வேண்டாம். நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு என் தங்கமே. மனதில் உறுதியோடு ஒவ்வொரு நாளும் உன் இலக்கை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வை. கண்டிப்பாக ஒரு நாள் விரும்பியதை நீ அடைந்து விடுவாய். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்கு தெரியும் குழந்தையே. நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை உனக்கு தந்தே தீருவேன். எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டு ஒரு சிறிய வட்டத்திற்குள் உன் பிரார்த்தனையை அடைத்து விடாதே. எனக்கு எது நல்லதோ அதை தாருங்கள் என்று உன்னை கடவுளிடம் அர்ப்பணித்துவிடு. எல்லாம் நல்லதே நடக்கும். பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது குழந்தையே. கோபம் வரும்பொழுது என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் அல்லது சாயி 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 என்று கூறப்பழகு. அனைத்தும் சரியாகும். நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. இன்றைய நாள் நீ நினைத்தது நடக்கும் நாளாக அமையும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். மாற்றங்கள் யாவும் காயத்தின் முடிவிலே தொடக்கம் பெறுகின்றன. வாழ்க்கையில் அதிக பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். புத்தகத்தில் அல்ல, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களிடம். இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் வாழ்க்கையை கடக்க உதவுகின்றன. புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் புன்னகையோடு கடந்து செல்பவரை சரித்திரம் படைக்கின்றனர். எண்ணத்திற்கேற்ப வசதிகளை பெருக்குவதை விட வசதிகளுக்கேற்ப எண்ணங்களை குறைப்பது நலம் குழந்தையே. சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்புங்கள். ஏனென்றால் நமது பெரிய பெரிய கஷ்டங்களை நீக்குபவன் அவன் ஒருவன் மட்டுமே. கோவிலுக்கு சென்று தான் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதில்லை. யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருந்தாலே நீங்கள் கோவிலுக்கு சென்றதற்கு சமம். உங்களிடம் கோபப்படுபவர்களிடம் நீங்களும் கோபப்படாதீர்கள். கோபம், அக்கறை, அரவணைப்பு இதெல்லாம் உரிமை உள்ளவர் மீதே வரும். உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு கொடுக்காதே. உன் அன்பினை மதிக்காது விலகி சென்றவரை என்றுமே தேடி அலையாதே. ஏன் நினைவில் கூட நினைக்காதே. நீ தேடி செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. திரும்பி பார்க்க வைக்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் திரும்ப நினைக்க வைக்கும் குணம் ஒரு சிலருக்கு மட்டுமே இருக்கும். பயந்தவன் தினம் தினம் கவலையோடு போராடுவான். துணிந்தவன் நடப்பது நடக்கட்டும் என்று வாழ்க்கையோடு போராடுவான். தொலைந்ததை தேடுவதை விட்டுவிடு. இருப்பதை தொலைத்து விடாமல் பார்த்துக்கொள். எதையுமே யோசிக்காமல் சில நேரங்களில் கோபப்படுவது உரிமையின் வெளிப்பாடு. எல்லாமே யோசித்து எதுவுமே பேசாமல் மௌனமாக இருப்பது உறவு நிலைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு. துணிச்சலை வளர்த்துக்கொள். ஏனென்றால் துணிச்சல் தான் உன்னை முடிவுகளை எடுக்க வைக்கும்.
நீ எடுக்கும் முடிவுகள் தான் உன் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வரும். எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போ. ஆனால் எவரும் உன்னால் அழவோ அழியவோ நீ காரணமாக கூடாது என்பதில் மட்டும் உறுதியாக இரு. மனதிற்கு கஷ்டமாக இருக்கின்றதே என்று சொல்லிப்பார். உனக்கு ஆலோசனை சொல்ல பல பேர் வருவார்கள். கொஞ்சம் பண கஷ்டம் என்று சொல்லிப்பார். ஒருவன் கூட உன்னிடம் வரமாட்டான். தந்தைக்கும் கடவுளுக்கும் சிறு வித்தியாசம்தான். எப்பொழுதும் கண்ணுக்கு தெரியாதவர் கடவுள், இருக்கும் வரை தெரியாதவர் தந்தை. அவ்வளவுதான் வித்தியாசம் குழந்தையே. எதற்குமே அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்று உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய். என் அன்பும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்குண்டு குழந்தையே. நல்ல வாழ்க்கையை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள் தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர். நீ ஜெயமாக வசந்தமாக வாழ்வாய். கலங்காதே. பணம் சம்பாதிக்க நல்லவன் கெட்டவன் என எல்லோராலும் முடியும். மனிதர்களை சம்பாதிக்க நல்ல மனமுள்ள மனிதனால் மட்டும்தான் முடியும். உன் நிலைமை இப்போது மோசமாக இருக்கலாம். ஆனால் நான் சரத்தை இறுக்கமாக வைத்திருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன் நிலைமை நிச்சயமாக மேம்படும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. நீ எந்த தெய்வத்தை நினைத்தாலும் அதை நான் ஏற்று உனக்கு அருள் புரிய ஓடோடி வருவேன் தங்கமே. நல்லவர்களுக்கெல்லாம் நல்லது எப்போதும் கொஞ்சம் தாமதமாகத்தான் நடக்கும். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் எளிதாக கடந்து போகலாம். உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது எனது கடமை. இனி உனக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கப் போகின்றது. உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் மிக விரைவில் வர காத்து கொண்டிருக்கின்றது. மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலை குலைந்து போக செய்யும் கால சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்பார்ப்புகள், எதிர்ப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுகள், அன்பின் இழப்புக்கள், இவையெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களையெல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த மானிடனாகின்றான். தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்துவர். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்துபவர்கள் என்றுமே திருந்த மாட்டார்கள். குழந்தையே, நீ அன்பாக இருப்பதை விட உண்மையாக இருக்கின்றாய் என்பதே மிக முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை மட்டுமே. நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. இருளில் இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கின்றது. கடவுளை நினைத்து செய்யும் எந்த செயலுக்கும் பயன் சற்று அதிகம்தான். அறியாமல் செய்தாலும் அதற்கும் பலன் தருவார். ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் ஒருபோதும் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. 1000 தோல்விகளை நீ விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன்னை போல வெற்றியாளன் இந்த உலகில் யாரும் இல்லை குழந்தையே. 1000 நன்மைகளை செய்திருந்தாலும் நீ புரிந்த ஒரு தவறினை மட்டும் சுட்டி காட்டும் உலகம் இது. ஆகையால் எதிலும் கவனம் தேவை. உயிர் கொடுத்த பெற்றோரை மறந்துவிட்டு கடவுளை வணங்குவதால் எந்த பயனும் இல்லை குழந்தையே. ஒரு பெண்ணின் அன்பை முழுமையாக உணர்ந்தவன் அவளை விட்டு பிரியவும் மாட்டான், வேறொரு பெண்ணை நினைக்கவும் மாட்டான். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது குழந்தையே. காத்திரு. நடக்கவிருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். காரணம் இல்லாமல் ஒருபோதும் கவலை கொள்ளாதே. காரணமே இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும். தனது தேவைக்காகவும் தனது சுயநலத்திற்காகவும் போடப்பட்ட அனைத்து முகமூடிகளும் காலம் சிறப்பாக காட்டிக் கொடுத்தே தீரும். அதிலிருந்து யாருமே தப்ப முடியாது. வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகின்றோம் என்பதை விட என்ன பேசுகின்றோம் என்பதை அறிந்து கொண்டு பேசுங்கள். வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் உள்ள வித்தியாசம் அடுத்தது நான் என்ன செய்யப் போகின்றேன் என்று ஒருவன் யோசித்தால் அது அவனுக்கு வளர்ச்சி. அடுத்தது அவன் என்ன செய்யப் போகின்றான் என்று மற்றவனை பற்றி யோசித்தால் அதுவே அவனது வீழ்ச்சி. மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைத்தான் கொல்லும், மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். நம் நியாயங்கள் அனைத்தும் நமக்கானவை மட்டுமே. அது மற்றவர்களுக்கு தவறாக தெரிவதில் தவறேதும் இல்லை குழந்தையே. சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் யாருக்கும் எப்போதும் துரோகியாக மாற மாட்டார்கள். பிறருக்காக வாழும்போது உன்னை யாருக்குமே தெரியாது. தனக்காக வாழும்போது உன்னை விமர்சிக்க ஒரு கூட்டமே காத்திருக்கும். ஒரு பெண் தனக்கென்று எப்போதும் வாழ்ந்ததே கிடையாது. பாதி நாள் கணவனுக்காகவும் மீதி நாள் குழந்தைகளுக்காகவும் வாழ்ந்து அவளது ஆயுளையே முடித்துக் கொள்கின்றாள். தவறுகளை தன் மீது வைத்துக்கொண்டு மௌனம் காப்பவரிடம் பார்த்து பேசு. கோபத்தில் நீ பேசும் வார்த்தைகளை வைத்து இறுதியில் உன்னையே குற்றவாளியாக்குவார்கள். வாழ்க்கை எனும் பயணத்தில் சில உறவுகள் தான் நிழல் தரும் மரம். ஆனால் அப்படி அமைவதெல்லாம் நமக்கு ஓர் வரம்.
நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில் நிரந்தரமான உறவை தேர்ந்தெடுப்பதில் தோற்று போய் விடுகின்றார்கள். கலங்காதே தங்கமே, உனக்கான சிறந்த உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் நான் சேர்த்து வைப்பேன். கடவுளே இல்லை என்று வாதாடியவன் எவனும் எனக்கு மரணமே இல்லை என்று வாதாட முடிவதில்லையே. ஏன்? கடவுள் இருக்கின்றார் அல்லவா? கடவுளை நம்பு, அவர் கண்டிப்பாக உனக்கு நல்லது செய்வார். துன்பமோ துயரமோ வந்தவருக்குத்தான் வேதனை, மற்றவர்களுக்கு அது வெறும் வேடிக்கை. இனித்தாலும் விஷமாவர் பலர், கசந்தாலும் மருந்தாவர் சிலர். தேடி போய் பேசுவது தவறில்லை குழந்தையே. ஆனால் தேடியே வராதவர்களிடம் தேடி போய் பேசுவது தான் மிகப்பெரிய தவறு. பொய் பேசுபவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய தண்டனை அவர் உண்மை பேசும்போது யாருமே நம்புவதில்லை. நீ ஒரு பெண்ணை அவமதிக்கும் போது அங்கே அவமானப்படுவது அந்த பெண் மட்டுமல்ல, உன் தாயின் வளர்ப்பு என்பதை மறவாதே. உன் அனைத்து கவலைகளும் மறையும், மறக்கும். என் தங்கமே, எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்துவிடு. அந்த பண்பு மேலும் பலவற்றை கற்றுத்தரும் உனக்கு. உடைக்கும் வரை உறுதியாகவே இருக்கும் மனமும் மண்பானையும். நிர்ணயிக்கப்பட்ட காலம் வரை நீ இவ்வுலகில் வாழ்ந்தாக வேண்டும். அப்போது வலிகளும் ஏற்படும். அதைத்தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். பொறுமையாக போராடித்தான் அதிலிருந்து மீள முடியும் குழந்தையே. யாரும் உடனில்லை என்று கலங்காதே. திரும்பிப்பார், அருகில் நீ என்னை காண்பார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நிம்மதி என்ற இலக்கை நீ அடைய எனது பரிபூர்ண ஆசியும் அருளும் உனக்கு என்றும் உண்டு குழந்தையே. ஒன்றை நீ அடைய விரும்பினால் அதனால் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு உன் மனதை பக்குவப்படுத்து. கணம் போல் வரும் கவலைகளையும் கன நேரத்தில் நான் தீர்த்து வைப்பேன். நான் இருப்பேன் உனக்கு எப்போதும் ஒரு துணையாக. ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி தருவேன். சிறிய முயற்சியானாலும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. சிறு சிறு முயற்சிகள் தான் மிகப்பெரிய வெற்றியாக மாறும் தங்கமே. உன்னை கோபப்படுத்தி பார்ப்பதில் தான் பிறருக்கு இன்பத்தை தருவதாக இருக்கின்றது. ஆனால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இரு. எதிர்பலன் ஏதும் இல்லை என்றால் கேலியும் கிண்டலும் செயலற்று போகும். கடினம்தான், ஆனால் பழகிக் கொண்டால் வாழ்வில் இன்பமே என்றும் நிலைத்திருக்கும். உன் சுமைகளை நான் தாங்குவேன் குழந்தையே. என்னிடம் பூரண சரணாகதி அடைந்த பிள்ளைகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் எல்லோரும் எனது பொறுப்பு. என் தெய்வீக தோள்களா நான் அவர்களை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். எந்தவித தீங்கும் நேரும் என நினைக்கவும் அவர்களுக்கு அவசியம் இல்லாமல் போகும். கவலை வேண்டாம். உன் வாழ்வு களை கட்டப் போகின்றது. உன் வீட்டு கஜானா வழிந்து கொட்டப் போகின்றது. அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு தங்கமே. உன் துயரங்களை நீக்கி மன நிம்மதியை தர வேண்டியது எனது பொறுப்பு. உனது எண்ணம் தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே.
சாயியை சுமக்கும் உன் மனம் சங்கடங்களை விலக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறப் போகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.